அந்த துதி திரு எந்தித்த யோனவ மன்னமே புகை கொண்ட மானம் காணமையில் லோலனிடம் பாலனை காவிடம் அரபாபரணன் எனக்கு குருவாய் தங்க உனக்கு அரோகர பழனி சுப்பிரமணியன் என்னும் சுத்திரசீலனே பாருலகில் தவும் பக்த தயாளனே பாருலகில் தவும் பக்த தயாளனே பணிவா அரோகர பழனி ஆண்டவனே தந்தை அரபாபரணன் எனக்கு குருவாய் தங்க உரைக்க அரோகர பழனி ஆண்டவனே. தல்லா விளையில தக்காரும் தாழ்விழா செல்வரு சேருவது நாடு. வற்றாத கடல்கள் துண்ட வளமான சோலைகளும் நத்தான்மை மேடையும் நலியாத ஓடையும் சுற்றிலும் அதிகு சுந்து எத்திசை மன்னனெல்லாம் என்னை உத்தமன் என்று போற்ற நான் நாட்டுக்கு நல்லவனாய் கோட்டைக்கு வல்லவனாய் பகுத்தறி வாழனாய் படைக்கு முன் செல்ல வீரனாய் எத்தனைக்கு தலைவனாய் இந்த அயோத்தி நாட்டை தசரத மன்னன் தசரத மன்னன் என்ற பெயர் கொண்டு சாத்தவன சிம்மாசனத்தில் அமர்ந்து சத்தியமன செங்கோலை என்னுடைய கரத்திலே தாங்கி நீதியோடு அரசாட்சி செய்து வருகிறேன். யாரெங்கே?
சத்துப்படி சால்படு சத்துப்படி சால்படு தூரம் தூரம் கொஞ்சம் மிளகா வாயில வச்சா காலம் காலம் தூரம் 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 அங்கடிக்க மாலு கண்ணாவா மாலு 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 விநாயகம் வாயிலு
என் வாயில
வாயப்பயம் தோலுன்னு
வாயப்பழ என்ன பாட்டு பாட்டு வந்தா?
அது பாட்டு நல்ல பாட்டு, அருமையான பாட்டு, கானா பாட்டுனா நானே சுயமா எழுதினது.
என்ன பாட்டு அது? எது சுயமா எழுதுனியா? சுயம்பா எழுதுன்னு சொல்லி சுயமா எழுதுனியா?
சுயமா எழுதினம்பா.
எப்ப எழுதுனா?
ஆ நைட்டு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி.
ஆ, நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
ஆமா.
ஏன் பகல்ல எழுதுனாக்கா எங்க மறுபடியும் பாடு.
ஏய் தூங்கி முடியுதா? சத்துப்படி சால்படு பதினெட்டு நாள் பாரதமா ஓடிக்குதுங்க. என்ன நான் என்ன பாட்டு பாடி ஆடுறேன் நானு? இல்லை என்ன என்னத்தான் பண்றீங்க? இந்த மாதிரி என்ன டென்ஷன்லாம் பண்ணாதீங்க, அப்புறம் டென்ஷன் ஆடுவேன் நான்.
ஏய், என்ன ஒரு ஒரு மிருதங்காரு மிருதங்காரு போய் அவங்க மாத்து பண்ண வா நீ போவேன்னு ஒரு மணி பேசிக்க.
ஏய் ஒரு அறுபது அப்புறம்
எரிமலை எப்படி பொறுக்கும்?
ஏய் பார்ப்போம், பெரிய போராட்டமாகுது.
ஏய் ஏய், யாரு எவரு என்ன எப்பேற்பட்ட ஆளுங்க?
நான் யாரா
பொதுவாகவே நாடகக்காரர்கள் அவங்க வேஷக்காரர் இருந்தாங்கனாக்கா அவங்க முன்னோர்கள் அவங்க தாய் தந்தை சரித்திரம் பற்றி சொல்லுவாங்க. பப்புனு வேஷம் நம்மளுக்கு தாய் தந்தை முதல்ல யார் தெரியுமா?
யார்
பெட்டிக்கார மிருதங்கார் தான் தாய் தந்தை.
ஒரு யாரு?
அது அவதான் தாய் ஸ்தானம் தான், தகப்ப ஸ்தானம்.
தாய் தகப்பன் தாய் தானே மாசமாவாரா?
ஆமா தாய்.
ஒண்ணு ஒன்னா மாசமாகுவேன்.
ஆ சொன்னா பாரு, ஒன்று ஒன்று மாசமாக்குவாங்க.
அவ பெட்டிக்காரு தாய் தந்தனா தாளம் போற சித்தியா?
ஏன் உனக்கு சித்தப்பா அவரு படவா ராசுல அவன் எடுக்க தேவை முறா வர. ஐயா சுவாமி மாமன்னா
ஐயா நமஸ்காரம் சாமி.
காவலர்களே,
ஐயா
ஐயா
நாட்டுக்கு காவல் கோட்டை, நங்கைக்கு காவல் கற்பு, வீட்டுக்கு காவல் வெளிச்சம், வேசிக்கு காவல் வடிவம், பாட்டுக்கு காவல் தாளம், பக்திக்கு காவல் ஞானம், ஆட்டிற்கு காவல் மேய்ப்பவனானா என்னுடைய ஆட்சியின் வலது கரங்களே.
ஐயா, நாங்கள் தான் ஐயா.
ஆமா ஆமா
அமைச்சர் சுமந்திரோடு நீங்களும் பணிபுரிகிறீர்கள்.
உண்மைதான் உண்மைதான் சுவாமி.
மற்ற மகிழ்ச்சி இருவரும் மனம் போல் வாழ வேண்டும்.
ஆஹா, ம் எண்ணங்கள் குறவாரு.
ஆமாங்க. அவன் சோத்து கை நான் பீசு கைங்க.
டேய் யாராவ ஒரு கை இல்லைனாலும் உடம்பு ஊனமா போயிடா தெரியுமா உனக்கு?
உங்களுக்கு வேணாம். ஆடடா
விண்ணை இல்லாத சிலை தான் கோவில கருப்புக சிலையா இருக்குடா. அப்படிதான் விண்ணை இல்லாம இருக்கணும்னாக்கா எல்லா உறுப்புகளும் ஒன்னா இருக்கணும்.
ஓ
அப்படியோட மாபெர சபை எப்படியாப்பட்ட சபை இது?
ஆ
அயோத்தி நாட்டை ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்தி அப்படியோட மாபெர சபையில தேவையில்லாம வில்லங்கமான வார்த்தையை பேசாத.
ஆமாங்க. சாரி பார்த்த டிஸ்டர்பன்.
ஓடி பாப்பால
நாட்டின் நலனை விசாரிக்க வேண்டும், தகுந்த பதிலை சொல்ல காத்துக் கொண்டிருக்கிறேன்.
கேட்க கேள்விகளுக்கு தக்க பதிலுக்கு காத்துக்க.
குறையிருந்தால் உரைப்பே,
குறை இருந்தால் உரைப்பீ.
குறையிருந்தால் உரைப்பீர். கொத்தவனே இத்தினமே, கொத்தவனே இத்தினமே, மற்றவர் அறிந்திடவே குறை.
குறை இருந்தால் உரைப்பீ.
நாடே நல பெற நமது பல ஜெயிக்க,
ஆ, ஆ,
நாடே நல பெற நமது பல ஜெயிக்க, நமதுரை படி இந்த ஜெக முழுது கெட்டிட குறை
குறையிருந்தால் உரைப்பேன்.
பசவும் புலியும் ஓர் துறையின் நீர் அருந்துதா பகுதறிவுடனே குல மணிகள்.
பசுவும் புலியும் ஒரு துறையில் நீர் அருந்ததாம்.
பசுவும் புலியும் ஓர் துறையில் நீர் அருந்துதா பகுதறிவுடனே குல மணிகள். நாடு நல பெற நமது பல செழிக்க,
ஆ, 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 ஆ,
நாடு நல பெற நமது பல செழிக்க, நமதுரை பணி இந்த ஜெக முழுது கெட்டிட குறை.
குறையிருந்தால் உரைப்பேன். ஆ, ஆ,
காவலர்களே, இந்த சூரிய குலத்து மன்னன் தசரத மன்னன் ஆட்சியிலே ஏதாயிரம் முறைகள்.
ஐயா சுவாமி, சொல்ல முடியுமா ஐயா? சொல்ல முடியுமா? சத்தியம் சொல்லக்கூடிய செங்கோலை கரத்திலே தாங்கிய சாந்தமன் சொல்லக்கூடிய சிம்மாசனம் அமர்ந்து பல நாடுகளுக்கெல்லாம் இந்நாடு ஒரு முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்பதற்காக சுயநலம் என்பதை அறவே வெறுத்து மக்களுடைய பொதுநலமே கருத்தில் கொண்டு நல்ல ஆட்சி புரிகிறார் தசரத சக்கரவர்த்தி என்று நாட்டு மக்கள் வாயார வார்த்தை இந்த தருணத்தில் முறையிட்டு பார்த்தால கடுகளவும் குறை என்பதை காண முடியும்.
காரணம் என்ன?
சொல்லுங்க.
நாம் செய்த புண்ணியம்.
உண்மைதான்
நாம் செய்த தபோ பலன்.
மனிதனாக பிறந்து விட்டால் தவறை செய்வதற்கு மூல காரணம், முதல் காரணம் எது? முதலில் ஆசை, இரண்டாவது பேராசை, மூன்றாவது பசி, நான்காவது மோகம். இல்லை என்று வரும்போதுதான் இருப்பதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக பல பல விதமான கோபங்களை கொண்டு களவு ஏற்படுகிறது. நமது அயோத்தி நாட்டில் அப்படி காண முடியுமா?
எல்லாவற்றையும் விட ஆண்டவன் செய்யும் மகா புண்ணியம் நமக்கு. சென்ற இடமெல்லாம் சிறப்பு, போன இடமெல்லாம் புகழ் மாலை, வெற்றி வெற்றி என்று வெற்றி வாகை சூடி வருகிறது நமது அரசு.
சிறப்பு, புகழ்ப்பு, உண்மைதான் ஐயா,
பசுவும் புலியும் ஓர் துறையில் அருந்துகிறது என்றால் எவ்வளவு புண்ணியம்.
உண்மைதான். மாடு கழித்து போரடித்தால் மாலாது தென்னது ஆணை கட்டி போரடிக்கும் அழகான நமது தமிழ் திருநாடு அயோத்தியுடைய முன் உதாரணமா நாடு. அந்த நாட்டுக்கு பெருமை தசரத சக்கரவர்த்தி நீங்கள் அறியும்.
பாம்பும் கீரியும் ஒன்றாக விளையாடுகிறது என்றால்
ஆஹா ஆஹா ஆஹா, இதனினும் கேளவா வேணும், இல்ல மற்றொருவர் சொல்லவா வேணுமா?
ஆகவே
ஆஹா சுவாமி,
நான் வளர்ந்து வாலிபமான பிறகு திருமணம் செய்ய கொள்ளும் வயது வந்தது.
சரி. பிறகு சரி,
கோசலியை திருமணம் செய்து கொண்டேன்.
வாசலை
ஆண்டு பல கழிந்தது, குழந்தை இல்லை.
முடிந்தது. ஐயோ,
கேகய நாடு சென்றேன்.
ம்,
கேகய நாட்டு மன்னன் மகள் கைகையை திருமணம் செய்து கொண்டேன்.
ஆஹா, புத்திர பாக்கியம் இல்லை ஐயா.
அதற்கும் குழந்தை இல்லை. மூன்றாவது சுமத்திரை திருமணம் செய்து கொண்டேன்.
ஆமாங்க, குழந்தை இல்லை.
அவளுக்கும் குழந்தை இல்லை. பிள்ளை இல்லாத வீடு சுடுகாடு, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க கூடாது. அப்படி மனம் வருந்திருக்கும் சமயத்தில் நமது குலகுரு வசிஷ்டர் வந்தார்.
வந்தார்.
எனக்கு பல ஆறுதலை சொன்னார்.
ஆஹா,
கோபம் வேண்டாம், சினம் வேண்டாம், குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. நீ என்ன செய்ய வேண்டும் தசரதா? கலைக்கோட்டி முனிவரை கொண்டு யாகம் செய்யன்றார்.
யாகங்கள்.
ஆமா, செய்தேன்.
ம்,
அதில் ஒரு பெண் பூதம் தோன்றியது.
பெண் பூதமான தோன்றியது.
தேவ பாயாசம் கொடுத்தது.
கரத்திலே தாங்கி
அந்த பாயாசத்தை மூவருக்கும் கொடுத்தேன்.
சரிபாதியாக பகிர்ந்து மீர்ந்தது.
மிகுதி கொஞ்சம் சுமத்திரைக்கு கொடுத்தேன்.
ஆஹா, பயனாக கர்ப்பம் தரித்தார்கள்.
அதனுடைய பயனாக மூவரும் கர்ப்பமாக இருந்தார்கள். ஆமா, கோசலிக்கு ஸ்ரீராமன்,
ஏ ஸ்ரீராம,
சுமத்திரைக்கு பரதன்,
சத்ருக்கனை, பரதை.
கைகேயிக்கு இப்படி பிறந்து வளர்ந்து வாழ்க்கையிலே எந்தவித குறையில்லாமல் நிம்மதியோடு இருக்கிறேன் ஆண்டவன் கிருபையா.
ஆஹா, எத்தனையோ ஆண்டுகள் பிள்ளை பேர் இல்லாத ஒரு பேர் வருத்தமான தங்கள் மனதிலே வாட்டி வதைத்திருந்தாலும் அந்த ஆண்டவன் அனுகிரகத்தால் மூன்று மனமாற கொண்டு நான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்த மகன் என்று ஏற்பட்ட பிழை இன்றோடு தீர்ந்தது என்று சொல்லுங்க.
அடுத்த காரணம் இன்றைக்கு தினம் ஏதோ பெரிய தரிசனம் கிடைக்கும் போது தோன்றுகிறது.
சரி ஐயா.
யார் வந்தாலும் பயம்.
ஆஹா, வழிதனை விடுவது தங்களுடைய கடமை, எங்களுடைய பாக்கியம்.
ஆகட்டும்.
புறப்படுங்கள்.
நீதி நெறியுடன் ஆண்டவர்.